தமிழ்.
ஏப்பா போயிட்டு வந்துட்டீங்களா?
கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. திருராமேஸ்வரம் போய் திதி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
கூட்டம்?
கூட்டம் சரியான கூட்டம்.
எத்தனை மணிக்கு அங்கே போய் சேர்ந்தீங்க?
அங்கே 5:30 மணிக்கு போனோம்.
5:30 மணிக்கெல்லாம் போயிட்டீங்க. இங்கேயே 4, 4:45 கிளம்பிட்டாங்க.
5:30 மணிக்கு போனோம். திதி கொடுத்துட்டு அங்கேயே குளிச்சு கிழிச்சிட்டு அர்ச்சனை சாமி கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாச்சு.
இங்கே அர்ச்சனையா? புரட்டாசி அமாவாசையில் வந்து நம்ம வீட்டில் தவசம் கொடுக்காதவங்கெல்லாம் புரட்டாசி அமாவாசையில் கொடுத்தாக்கா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால நாங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை புரட்டாசி அமாவாசையில் போய் மாதிரி கடல் எந்த பக்கம் இருக்கோ அங்கெல்லாம் அந்த கடற்கரையில் போய் கொடுப்பாங்க. ஒரு வருஷம் போய் நாங்கள் இதில் எங்கே கொடுத்துட்டு வந்தோம்?
கோடியக்கரை.
கோடியக்கரையில் கொடுத்துட்டு வந்தோம். அவ்வளோ தூரம் போக முடிய மாட்டேங்குது. அதனால இங்கேயே நல்ல கூட்டமாக இருக்கும். இது வந்து சிவன் கோயில், பெரிய குளம்லாம் இருக்கும். அங்கேயே குளிச்சு முடிச்சுட்டு அங்கேயே தவசம் கொடுக்குறதுக்குன்னு அந்த இடம் அங்கே கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அங்கே தான் இப்போ காலையில் 4 மணிக்கெல்லாம் போக சொன்னேன். போய் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ போய் நம்ம அவங்க வந்து போயிட்டு வந்துட்டாங்க. நான் வீட்டில் வந்து காலை வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் ஜவ்வரிசி வடகம் போட்டேன், அதை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். அதை ஊற்றி முடிச்சுட்டு மத்தியானம் என்ன சமைக்கணும்னு வீடியோவில் பார்க்க. இப்போ குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்து காய்கறியெல்லாம் சுத்தமாக எல்லா காய்கறியும் அரிஞ்சிட்டேன். வாங்க என்னென்ன காய்கறி அரிஞ்சிருக்கேன்னு பார்த்துடலாம். காய் பொடலங்காய் கொஞ்சோண்டு அரிஞ்சிருக்கேன். காய்கறியே நீங்கள் நிறையா சாப்பிட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க. காய்கறியே சாப்பிடவே மாட்டேங்கிறாங்கங்க. நான் என்ன செய்யறது? செஞ்சால் சாப்பிட்டா செஞ்சு கொடுத்துருவேன், சாப்பிட மாட்டேங்கிறாங்க. உருளைக்கிழங்கு மாதிரி, உருளைக்கிழங்கு வறுத்து வாழைக்காய் வறுத்து அந்த மாதிரி வறுவல் மாதிரி செஞ்சோம்னா சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி பொரியல் ஐட்டம்லாம் கொஞ்சம் கொஞ்சோண்டு சாப்பிடுவாங்க, நல்லாவே சாப்பிட மாட்டாங்க. அதனால அதை மெனக்கெட்டு நான் செய்கிறதே கிடையாது. இப்போ என்ன காய்னா பொடலங்காய் அரிஞ்சிருக்கேன். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு தோல் செத்திட்டு வச்சுருக்கேன் வறுக்கிறதுக்கு. ஒரே ஒரு வாழைக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம் தக்காளி சாம்பாருக்கு. அப்புறம் பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். இதை வேக வச்சு கொஞ்சம் தான், அது மஞ்சட்டியில் தான் வைக்க போகிறேன். அப்புறம் கொத்தவரங்காய் நைஸாக கொத்தவரங்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்க. கொத்தவரங்காய் சும்மா பொரிச்சு பொரியல் மாதிரி பண்ணிவிடுவேன். அப்புறம் அவரைக்காய், மாங்காய், சுண்டைக்காய் சாம்பார். இப்போ வாங்க பருப்பை வேக வச்சுட்டு ஒன்று ஒன்றா நான் என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். எப்பயுமே அமாவாசைக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் நானும் போவேன் அந்த இது கொடுக்கறதுக்கு, திதி கொடுக்கறதுக்கு. அது இந்த வருஷம் நான் போகலையான்னு கேட்டிங்கன்னா, ஜவ்வரிசி வத்தல் போடுறதுக்காக அது கூழ் காய்ச்சிக்கிட்டு இருந்தேன். அவங்க 4 மணிக்கே போயிட்டாங்க. அதனால் அவங்கள போயிட்டு வர சொல்லிட்டு நான் ஜவ்வரிசி வத்தல் காய்ச்சி அதை ஊற்றிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அவங்க வந்துட்டாங்க, போயிட்டே வந்துட்டாங்க கொடுத்துட்டு. பருப்பு வேக வச்சுட்டேன்னா அந்த பருப்பு அரை வேக்காடு வந்தோடனே வெங்காயம் தக்காளி போட்டு வேக வச்சுட்டு அப்புறமா காய்கறியும் போட்டுக்குவேன். இந்த இட்லி சாம்பார் பொடின்னு கொடுக்குறோம்லங்க, அந்த சாம்பார் பொடி தான் இந்த சாம்பாருக்கும் சேர்ப்பேன். இதுக்கு என்ன ஒன்று கூட சேர்ப்பேன்னா பச்சை மிளகா வண்டி ஒரு 4 இது காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் போட்டுக்குவேன். அதுதான் போட்டு வைப்பேன். நான் சாம்பார் வைக்கையில உங்களுக்கு காட்டுறேன். பருப்பு நல்லா வேக விட்டு காய்கறியெல்லாம் போட்டு வெந்துக்கிட்டு இருக்குது. அதில் உப்பெல்லாம் சேர்த்தாச்சு, புளியெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம சாம்பார் பொடி தான் நான் சேர்க்குறேன். ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்குவோம், போதும்.
வேறு எந்த பொடியுமே நான் சேர்க்கலை, சாம்பார் பொடி போட்டு தான் சேர்த்துருக்கேன். கொதிக்கட்டு காட்டுறேன். இந்த பக்கம் உருளைக்கிழங்கு வெந்துக்கிட்டு இருக்கு, வாழைக்காய் வறுத்தாச்சு, இன்னும் ரசம் வைக்கணும். எல்லாம் செஞ்சுக்கிட்டு காட்டுறேன். கொத்தரங்காய் பொரியல் பாருங்கள். நேற்று ஒரு பொரியல் செஞ்சு காமிச்சேன்னா ஷார்ட் வீடியோ போட்டேன் காலையில். அது வந்து ரசம் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் தயிர் சாதம் அதுக்கெல்லாம் கார சாரமாக தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். அது காரம் போட்டு செய்கிறது. இது சும்மா பட்டை மிளகா புட்டு போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிக்கிறது. இது மாதிரி செஞ்சாலுமே அருமையாக இருக்கும். இது சாம்பாருக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாம் டக்கு டக்குன்னு அரிஞ்சு வச்சுக்கிட்டு உட்காந்தோம்னா டக்கு டக்குன்னு அடுப்பில் ஏற்றி இறக்கிடலாம். நான் எப்பயுமே அப்படி தான் செய்வேன். எல்லாத்தையும் என்ன செய்யணுமோ எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுக்கிட்டு உட்காந்துருவேன். அடுப்பு பற்ற வச்சோன்னா டக்கு டக்குன்னு ஏற்றிக்குவேன். அது வந்து ஒலை. அப்புறம் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் பொடலங்காய் ஒண்டி தோட்டணும், ரசம் வைக்கணும், அவ்வளோதான். சமையல் முடிய போகுது. சமைச்சு முடிச்சிட்டேங்க. கரெக்டாக 12 மணி தான் ஆகுது. சமைச்சு முடிச்சிட்டேன். இப்போ இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் கடையிலேருந்து வரத்துக்குள்ளே நம்ம ஒரு 2 கிலோ அதிரசம் தட்டணும். அதை தட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி மாவை எடுத்து நல்லா அந்த மாதிரி பிணைஞ்சுக்கணும். உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கிட்டோம்னா நல்லா தட்டுறதுக்கு நம்மளுக்கு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நான் கொடுக்குற மாவே பிணையாமல் தட்டாதீங்க, நல்லா பிணைஞ்சிக்குங்க. இந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு வாழை இலையில எண்ணெய் தடவிக்கங்க. இந்த மாதிரி கையிலையும் எண்ணெயை தொட்டுக்கோங்க. தொட்டுக்கிட்டு அடுப்பு எவ்வளோ நல்லா எண்ணெயை சூடு பண்ணிக்கிட்டு அடுப்பை எப்படி குறைச்சிட்டேன் பாருங்க. இப்படி தட்டி இப்படி போட்டுக்க வேண்டியதுதான். ஏன்னா அடுப்பு ரொம்ப ஹீட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா போட்டோன்னா செவந்து போய்டும். சரி வெந்து போயிட்டாக்குன்னு நம்ம எடுத்துடணும். அதிரச மாவு இருக்க இருக்க தாங்க நல்லாயிருக்கும். இல்லை மேலே வந்துடுச்சா இப்போ எடுத்து திருப்பி விட்டுக்கலாம். எப்படி உப்பிக்கிட்டு வருது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும் அதிரசம். நல்லா பொல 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 பொலன்னு இருக்கும். இந்த மாதிரி ஒரு கரண்டியில் வச்சுட்டு லைட்டாக ஒரு அமுக்கிட்டும் வைக்கலாம், அமுக்காமையும் இந்த மாதிரி கரண்டி வச்சு அமுக்காமையும் வைக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அமுக்காமல் வச்சோம்னா. இது நம்ம பார்சல் போடுறதுக்கு கொஞ்சம் இது பண்ணி தான் வைக்கணும். அவ்வளோதான். நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு வேக வச்சு எடுத்து நல்லா அடுப்பை நல்லா ஃபுல்லாக வச்சு எண்ணெய் நல்லா சூடானோடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ அதிரசமும் தட்டி முடிச்சிட்டேன். சாப்பாடும் ரெடி ஆகிட்டு பாருங்க. எல்லா காயும் ரெடி ஆகிட்டு ஒரே தாம்பாளத்துலேயே எடுத்து வச்சுட்டேன். இது என்னது? ரசம், தக்காளி ரசம், நாட்டு காய்கறியெல்லாம் போட்டு சாம்பார், சுட சுட சாதம். வாங்க போய் சாம்பிராணி போட்டுடலாம். சாம்பிராணி போட்டுறதுக்கு காயெல்லாம் எடுத்து வச்சிடலாம். உருளைக்கிழங்கு ரெண்டு வச்சுக்கலாம். கொத்தவரங்காய் பொரியல், புடலங்காய் பொரியல், அமாவாசை விரதத்துக்கு வாழைக்காய் தான் மெயினு. வாழைக்காய் பொரியல், தயிர் சாதம், சுட சுட சாதம் வச்சுக்கலாம். நாட்டு காய்கறி எல்லாம் போட்ட சாம்பார்.
சூடம் காமிச்சு முடிச்சாச்சு. இப்போ நீர் விழாவை போகிறோம்.
நீர் வீட்டு காக்காய்க்கு சாதம் கொண்டு வச்சுட்டாங்க.
காக்காய்க்கு சாப்பாடு கொண்டு வைக்க போகிறோம்.
அவ்வளோதான், சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ சாப்பாடு வச்சுட்டேன். அவங்க அம்மா காலையிலேருந்து பட்னியாக இருக்காங்களா, அதனால் அவங்க ஃபஸ்ட்டு சாப்பிடட்டும். இப்போ கொண்டு மாமியாருக்கு நான் சாப்பாடு கொடுக்க போகிறேன். கொடுத்துட்டு வந்து அப்புறமா நம்மளும் சாப்பிட்டுடலாம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.